அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பொதுவாக நான் பள்ளிகளை பற்றி வீடியோ நிறைய பதிவிட்டிருக்கேன். அதில் பல்லிகள் வந்து வீட்டில் நிறையா இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போது இந்த பல்லி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நம்ம தலைக்கு மேலே உச்சத்தில் கத்துச்சு அப்படின்னா, இப்போ வந்து திசைகள் கணக்கு பண்ணி கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்குன்னு கத்துனா ஒவ்வொரு பலன் அப்படின்னு சொல்லுவோம். இதில் நம்ம வீட்டு நம்ம தலைக்கு மேலே, அதாவது மேல் திசையில் கத்துச்சு அப்படின்னா என்ன பலன் சொல்லி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ பல்லி வந்து உங்கள் தலைக்கு மேலே இருந்து கத்துச்சு அப்படின்னா ரொம்பவுமே நல்லது, ரொம்ப சுப சகுனம். அதாவது நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் உச்சத்துக்கு போக போகிறீங்க. அதற்கு முன்னோர்கள் ஆசீர்வாதம் நிறைய இருக்குது. முன்னோர்கள் வந்து உங்களை ரொம்பவுமே ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் உங்கள் குலதெய்வ ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்குது. உங்கள் முன்னோர்களும் குலதெய்வமும் உங்களை ரொம்பவுமே ஆசீர்வாதம் செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் தான் இந்த பல்லி வந்து உங்கள் தலை மேலே உச்சத்தில் கத்துறது. பல்லி வந்து தலையில் விழுந்தால் நல்லது கிடையாது. ஆனால் நம்ம தலைக்கு மேலேருந்து கத்துச்சுன்னா நீங்கள் ரொம்பவுமே உங்கள் வாழ்க்கையில் உச்ச நிலைக்கு போவீங்க, ரொம்ப புகழடைவீங்க, நீங்கள் செய்கிற காரியம் ரொம்பவுமே விசேஷமாக மாறும் அப்படிங்கிறதுக்கு அறிகுறி தான். உங்கள் வாழ்க்கையே ரொம்பவுமே சிறப்பாக மாறப்போகுது அப்படிங்கிறதுக்கு அறிகுறி தான் இந்த பல்லி வந்து உச்சத்தில் கத்துறது, அதாவது உங்கள் தலைக்கு மேலே கத்துறது. உங்களுடைய இந்த ஜென்மத்துடைய கர்மா வந்து பெருமளவு குறைஞ்சு உங்களுக்கு நல்லது நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கான அறிகுறி தான். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.